வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகாவில் பாப்பான்குளம் அருகிலுள்ள மடவார் விளாகம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ வடக்குவாசல் செல்வி அம்பாள் திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று மாலையில் மாக்காப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலையில் பாப்பான்குளத்திலிருந்து கோயிலுக்கு கிரகம் எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலையில் அம்பாளுக்கு அபிஷேகம், அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. பிறகு பொங்கலிடுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இரவு ஒரு மணிக்கு மேல் அம்பாள் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள சப்பரபவனி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பிறகு முப்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலையில் அமுது படைப்பு பூஜை, சிறப்பு அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள், கோயிலின் விழா கமிட்டியாளர்கள், இளைஞர் அணியினர் செய்திருந்தார்கள்.
அது என்ன, அது பால் தானே, தயிரா?
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.